நாதரே, என் உலகாலும் பரந்தாமரே, உன்னாசை நானும் கொண்டு என்னாசை நீங்கள் கொண்டு திருவடி பதமல்ல வந்தனோ புரிந்தேன் என் நாத. ஓ என் நாத உங்கள் பாதம் உங்கள் மலரடியே நான் போற்றி செய்தேன். உங்கள் பாதம் நல்ல ஒரு மலரடித்து உங்கள் மலர் பாதம் நான் பணிந்தேன்.
தேவி.
அண்ணா
ஆ
அண்ணா, மல்லிகை முல்லிகை போங்கு வந்தாரம் என்று சொல்லக்கூடிய அனைத்து வாசனாயும் எல்லாம் பறித்து வந்து தங்கள் பாதத்தை பன்னீரால் கழுவி என் பட்டாடையால் துடைத்து உங்கள் பாதத்தை பணிந்தேன் சுவாமி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி தேவி, ஆனால் தெரிவிக்கிறேன்.
அண்ணா, அப்படி ஆகட்டும்.
ஆ
தெரியுங்க.
என் பாதம் பாடிந்ததாலை பார்வதி
சுவாமி,
தேவியால
பாருங்க,
என் பாதம் பணிந்தபடியால் இந்த கடல் சூழும் உலகதனிலே நீ என்றும் சுகமாக பொட்டும் பூவோட வாழுவது எனது
ஆ, எப்படி
ஏன் கடவுளா கடவுளை எப்பதான் கல்யாணம் பண்ணீங்களா?
கணவரோட ஆசீர்வாதம்.
ரெண்டு பேரும் காலில் மிஞ்சி போட்டுக்கிறீங்க, இப்பதான் கல்யாணம்
ஆமா ஆமா ஆமா.
இருந்தாலும்
பண்ணீங்களா?
ஆ ஆ ஆ
இருந்தாலும் அரண்மனையில் இருந்த தேவியை அது சீக்கிரம் அழைத்த காரணம் என்ன சுவாமி?
ஆனால் தெரிவிக்கிறேன் தேவி.
ஆ
இந்த உலகத்தில் தேவானுக்கு நீ கொடியுள்ள
சுவாமி,
அவங்க தெரியும், அவங்க தெரியும்,
ஆனால் தேவி, உலகத்தில் யானை முதல் எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவங்களுக்கும் படியளக்க போவதாக இருந்தால் உன்னிடம் சொல்லிவிட்டு போகலாம் என்று நான் அழைத்தேன்.
சுவாமி, ஆ தெய்வங்களுக்கும்
நான் போய் வருகிறேன் தேவி.
சுவாமி, உலக மக்கள் எல்லாம் உலகத்தில் உள்ள ஐம்பத்தி ஆறு லட்சம் ஜீவ வேதங்களும் நீங்கள் வருவீர் வருவீர் என்று வழிமீது விளைவித்து காத்திருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ நான்
அதனால பார்த்து பத்திரமாக போய் வாருங்க. அப்படி ஆகட்டும் சாமி. போவதாக இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
ஆ ஆ ஆ ஆனால் என்ன சந்தேகமா?
அந்த சந்தேகத்தை தீர்த்துட்டு அப்புறமா நீங்க படியளக்க போகலாம்.
ஒரு கணவனிடம் மனைவி ஆயிரம் கேள்வி கேட்கலாம்.
கேட்கலாம் கேட்கலாம்.
அதனால உனக்கு என்ன உனக்கு கேள்வி கேட்குறா கேளு.
அப்படி ஆகட்டும்.
சாக்லேட் கொடுக்கறதா
மன உலகத்தில் முதல் தெய்வம் யாருங்க? மன்ன கூறுங்க. மன்ன உலகத்தில் முதல் தெய்வம் யார சொல்லுவீங்க? உலகத்தில் முதல் தெய்வம் யார சொல்லுவீங்க? உத்தமர் கூறும் சுவாமி.
ஆனால் தேவி, உலகத்தில் முதல் தெய்வம் யாருன்னு கேட்கிற.
சுவாமி யாரு?
ஆனால் தெரிவிக்கிறேன். அம்மா, உலகத்தில் முதல் தெய்வம் நானே
என்ன சொல்றீங்க?
தேவி, நானே.
ஏ ஆயா, உலகத்துல முதல் தெய்வம் இவரானா? கேள்விப்பட்டீங்களா ஏதாவது?
ஆனால் தேவி,
எப்படி எப்படிங்க காதுல நல்லா உழுவுல?
உலகத்தில் முதல் தெய்வம் நானே.
நீங்களா?
ஆமா, பிறகு சக்தி, சக்தி சிவனும் தான், நம்ம இருவர் தான் முதல் தெய்வமே. இதுல என்ன உனக்கு சந்தேகம்?
இருந்தாலும் இரண்டாவது
வேறமா உலகத்திலேயே முதல் கடவுள் அவர் தான், உங்க புருஷன் தானா?
நீங்க தானா?
ஆமா.
இருக்கட்டுங்க.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் எனக்கு இரண்டாவது சந்தேகம் அண்ணா. மன சந்திரனும் சூரியனும் யாருங்க? மன்ன கூறுங்க. மன்ன சந்திரனும் சூரியனும் சந்திரனும் சூரியனும் எந்தனுக்கு கூறுங்க மன்னா, எந்தனுக்கு கூறுகிறாங்க மன்னா?
ஆ
சந்திரனும் சூரியனும் யாரு?
ஆ சந்திரன் சூரியன் இத்தனை நேரம் வரையும் யாரும் தெரியாது, ஆனா தெரிவிக்கிறேன்.
இது மட்டும் எனக்கு சொல்லுங்க. தெரியாதுங்களே. ஆ
அந்த சந்திரனும் சூரியனும் தானே
ஐயோ ஆயா, ஓ அக்கா, சந்திரனும் சூரியனும் இவரேவா? எப்படி பாயிண்டா கேளுங்க நாயத்தை.
வலது கண்ணு சூரியன்,
யாருங்கிற நான்
அந்த சூரியனும் சந்திரனும் நானே. ஆனால் தேவி,
சுபசாரிங்கிற சுபசாரிங்கிற
ஆனால்
ஏங்க ஒரே நிமிஷம் இருங்க.
நான் வாங்கி வாங்கி வாங்கி
பேரு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அண்ணனாகப்பட்ட செல்வன் அவர்கள் எல்லா இடத்திற்கும் சென்று கையாலேயே எல்லாரும் ஸ்டாண்ட் வச்சு யூடியூப் சேனல் எடுப்பாங்க. ஆனா தன் கையாலேயே யூடியூப் விடியற வரைக்கும் யூடியூப் எடுக்கிறாரு.
இது வரைக்கும்
அவர்களோ எந்த முகம் போனாலும் தங்கமுகமாக வாழ என்று இந்த ஈஸ்வரரை பிரார்த்திக்கிறோம்.
ஆ ஆ
ராபோ ஜெயம்.
ஆனால் தேவி, இடது கண்ணானது சந்திரன், வலது கண்ணானது சூரியன்.
சுவாமி. ஆ சூரியனுங்களா
சூரியனும் சந்திரனும் நானே தான். இதுல என்ன உனக்கு சந்தேகம்?
சுவாமி?
ஆ ஆ ஆ
மன்னா, இருந்தாலும் ஒன்று என்றால் என்ன,
இந்த உலகம் தான்.
இரண்டு என்றால் என்ன?
ஆ ஒட்டுற ஒட்டுற ஆ ஒட்டுற ஒட்டுற
சுவாமி, உலகத்திலே முதல் கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ
யார் தெரியுங்களா? சொல்லட்டுங்களா?
இவர் தான் முதல் கடவுள்னு சொல்றாரு, நீ வேற கடவுளுக்குன்னு சொல்ற.
சொல்லட்டுமாயா? நிஜமாவே ஒருத்தர் இருக்கிறாரு.
ஏமா இவர் தான் முதல் கடவுள்னு அவரே சொல்ற. அப்படியே
அவரு சொன்ன நான் ஏத்துக்கணுமே.
வேற கடவுள் இருக்குதா?
உலகத்துல முதல் தெய்வம் யார் தெரியுமா?
யாரா பேசாம கேளுங்க. யாரு யாரு?
யார் முதல் கடவுளை?
உலகத்தில் முதல் தெய்வம் கண்ணே கண்ணே.
ஐயோ பையா
உலகத்தில் முதல் தெய்வம் மன்னா, உலகத்தில் முதல் தெய்வம் கண்ணே.
ஒன்னும் முதல் உலகத்தில் முதல் தெய்வன்ற.
சுவாமி, உலகத்துல முதல் கடவுள் எங்க அண்ணன் தான்.
ஆஹா, ஒன்னும் பத்தி தெரிவிக்கிறேன் கேளு.
முந்தானி கூட கிளவிடலாம்.
என்ன என்ன இவள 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 சொல்லுங்க பாக்கலாம் எங்க அண்ணனை பத்தி.
ஆ ஒன்னும் பத்தி அந்த மாணவர்களை
ஐயோ ஆயா, உன் குடலு மானதான் போகுது. ஐயோ ஆயா,
மடியனாடி மடியனாடி மாடாடு மேய்த்தவனாம் இந்த மாரியாவை
அண்ணனா
ஒன்னதான் முதல் கடவுள் என்னைய.
சாமி படியலுக்கு போறேன்னு சொன்னீங்கல்ல, போயிட்டு வாங்க.
ஆ ஒன்னதான் முதல் கடவுள் சொன்னீங்க.
சாமி இருக்கட்டுங்க,
ஆ
ஏமா அம்மா, யாரா இருந்தாலும் நியாயம் ஒரு பொது இருக்கணும், ஒரு கவுண்டர் வேணும்.
படியலுக்கு போறதுங்க போயிட்டு. என்னது?
இப்போ மா அது உலகத்துல முதல் கடவுள் உங்க அண்ணன்னு சொன்னேன்.
ஆ
இவர் என்னமோ சொல்றா அப்படி என்னன்னு கேட்கணும். இந்த கோமாளி என்ன கேள்ற என்னன்னு.
வாணா வாணா விடு.
மாடாடு மேய்த்தவன்,
ஆ
ஆ
மந்த காவல் காத்தவன்,
ஆ
ஆ
மாமியால பெண்டாண்டவன், மடையன் இடையன் அவன் ஒன்னவன்.
ஐயோம்மா, மாமியார்ட்ட போனா அவங்க அண்ணன்
ஒரு போதிலும் ஒன்ன முதல் கடவுள் ஆகவே முடியாது.
ஐயோ கடவுள்னு சொல்றேன், உங்க உங்க அண்ணன் மாமியார்ட்ட போனா
ஐயோ ஆயா,
ஏய்,
என் கண்ணத்தான் அப்படி பண்ணிட்டாரு. ஏயா என் கண்ணத்தான் அது பண்ணா இருக்கிறேன் மாடா.
போனான்னு சொல்லக்கூடாது. யாருக்கு மகாராணி உங்க அண்ணனா மாமியா கிட்ட போனான்
ஏன்டா நீ இல்லாத போயிட்டியா?
ஐயோ ஆயா போகல.
போவல தானே. காரணம் என்னன்னு தெரியுமா?
ஆ என்னது?
அதை நான் சொல்றேன் கேளு. தப்பு செஞ்சிருந்தா தான் மாமியா கிட்ட போகணும்னு சொல்லுவாங்க. மாமியா கிட்ட அவனா போக கிடையாது.
ஏ நீ போனதெல்லாம் சொல்லல, நீ போனது சொல்லல.
எப்படி போனாரு தெரியுமா?
ஆ
மருமகன் எடுத்தாங்க, கல்யாணம் பண்ணாரு.
ஆ ஆ
ஆறா லட்சுமிய கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு மாமியா சந்தைக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
ஆ ஆ
ஆறா உங்க அண்ணனை, அவன் மாமியா கிட்ட போனவனா அவன் போவல தானே, சந்தைக்கு கூட்டி போனாங்க. ஆறு உங்க அண்ணனை புது மருமகன் கூட்டி போய் சந்தையில் ஒரு கிலோமீட்டர் சுற்றி அலைஞ்சு வீட்டுக்கு வரணுமில்ல, பொழுது இறங்கி போச்சு.
ஆ ஆ
எப்படி வீட்டுக்கு போகிறது? பொழுதே போச்சு கண்ண, இங்கேயே படுத்துருந்து காலையில் போகலான்னு மாமியா சொல்ல.
ஆ ஆ
உங்கள் அண்ணன் என்ன சொல்லுவார்?
என்ன சொன்னாரு?
புது மாமியா புது மருமவன் ஒரு மாட்டு வண்டி அடியில் படுத்துக்கிட்டாங்களாம்.
சரி சரி.
மழை பெஞ்சிக்குது, சரி எங்கே போகிறதுன்னு படுத்துக்கிட்டாங்களாம்.
ஆ
கரும்பு வண்டி அது, கரும்புக்காரன் சாட்டையை வச்சு மேலே படுத்துக்கிட்டானா. உங்கள் அண்ணன் மாமியாக்கிட்ட போனவன்னு சொல்கிறதுக்கு அர்த்தமே அதுதான்.
ஏ
அணத்தில் எடுத்துக்கிட்டார் உங்கள் அண்ணன்.
ஆ
காலெல்லாம் வலி எடுத்துருக்குது நடந்து வந்தது.
சரி சரி.
மாமியா என்ன பண்ணாங்க, கால் அமுக்கி விட்டாங்களாம்.
ஆ
அடாடா புது மருமகனாக்கங்காட்டி தானே கால் அமுக்கிறாங்க அப்படின்னு இங்கே வரும்போது அத்தாத்தா இதுக்கு மேலே நசிக்காதன்னு விட்டாராம்.
யாரா கோமாளி?
வாய்
ஏ
ஆ இடத்துக்கு வாங்க.
ஆ சரி, இனிமேல் நாம் அதை பேசிக்கிருந்தா ஆகாத. ரைட்.
இன்னும் யார் பேர் என்ன சொன்னீங்க? சரச
ஆ
ஆ
மாமியா கிட்ட போனான்னு சொல்லி சொல்றீங்க.
ஆ ஆ ஆ
அது அவர் போவாலாம் கிடையாது, அவர் செய்த சித்து விளையாட்டு. நீங்க ஓகிதுமா? நீங்க ஓகிதுமா கேக்குறேன்.
சொல்லு பார்க்கலாம்.
உங்களுக்கு எடுத்து விட்டுமா?
ஆ
வானா நீ பேச விடாத வெளிச்சத்துல.
மங்க பெண்ணு நான் இருக்க கங்கை பெண்ணு தலையில் வைத்த ஈசனே பலகெடுத்தனே. எப்படி ஐயா இவ்வளவு அழகா நான் இருக்கும்போது கங்கை தலையில் வச்சு மங்கை பெண்ணை நான் இருக்க கங்கை விட தலையில் வைத்த ஈசனே பரமேசனே. மன்ன இதை விட கேவலங்கள், மன்ன இதை விட கேவலங்கள், மன்ன இதை உலகில் உண்டா? ஏன்னா அண்ணா, எங்க அண்ணா,
ஆ
ஆ ஏம்மா, ஆ உனக்கு என்னம்மா குறை?
எனக்கு என்ன குறைச்சல்? என்கிட்ட என்ன இல்ல? என்கிட்ட என்ன இல்ல?
என்ன எந்த எதுல குறை இருக்குது?
ஒரே உட்கார இருக்குது.
எதுல குறை இருக்கு?
எதுடா போய் கேளுடா.
என்ன குறைவா?
வேணாம், அதை லேசாகும்.
எனக்கு எதுல குறை இருக்குது?
ஆ
நான் இவ்வளவு அழகான பொண்ணு நான் இருக்கும்போது மங்கை பெண்ணு நான் இருக்கேன், கங்கை பெண்ணு தலையில வச்சிருக்கிறீங்களே, உங்களோட தான் எங்க அண்ணன் கேவலம் கெட்டு போயிட்டாரு.
ஆ ஆனா உன்ன மாதிரி தெரிவிக்கிறான்னு கேளு.
இதை நான் கேட்கணும் அவர்கிட்ட வந்து. கேளு.
அந்த துலக பெண்ணை சரியா எடுத்தான் உங்கள் அண்ணனா.
ஐயா ஆயா, போயிட்டு வரேன்.
அப்ப போய் சாமிகிட்ட
பஸ் எத்தனை குட்டி? பஸ் எத்தனை குட்டி? அக்கா பஸ் எத்தனை குட்டி? நானே பேச மாட்டீங்களா? நாலரை மணிக்கு பஸ். வாய் என்ன வச்சுக்கிறேன் உங்களுக்கு? வாயில பூரா பல்லு வச்சு அம்மா தான் சாமி எங்க படியிறங்க போறேன்னு சொன்னீங்கல்ல, போயிட்டு பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ புறப்படுறோம்பா. ஆனால் உன்னை பத்தி போய் தானே தெரியுமா?
அண்ணனுடைய ஓய்தாவை சொல்லிவிட்டு போயிரு. அவன் அண்ணனுடைய ஓய்தாவை சொல்லிவிட்டு போய் சாமி.
துலக்கு ஆ துலக்கு பண்ண சிறை எடுத்து தொடப்பத்தால் அடிபட்டான்.
ஆ ஆ ஆ சொல்றேன்.
வெளியே வயசுக்கு வந்து ஒரு பொண்ணை தூக்கிட்டு ஒன்றும் திருப்பி ஒன்றும் மாறா மாறான்னு என்ன தொடப்பத்துலையும் செருப்புலையும் அடிச்சாங்களே, ஒன்றும் முதல் கடவுள்.
அதாவது திருவண்ணாமலை என்று ஒரு ஒரு இதை ஒரு சித்து விளையாட்டு உருவாக்குறதுக்காக அவர் செஞ்சது.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் நீங்க மட்டும் என்ன ஓகிதமா?
ஆ ஆ
நீங்க ஓகிதமான்னு கேக்குறேன். வாங்க.
ராஜனம் பண்ண
வண்ணார பெண்ணுக்காக வாழமன்றில் அடிப்பட்ட ஈசனே பரமேசனே, மன்ன இதை விட கேவலங்கள் இந்த உலகில் உண்டு. மன்ன இதை விட கேவலங்கள். அதாவது பண்ணார பெண்ணுக்காக ஆசைப்பட்டு வாழமட்டிலேயே அடி வாங்கினது ஞாபகம் இல்லைங்களா உங்களுக்கு?
ஆ ஆ ஆ இதெல்லாம் ஏதோ ஞாபகம் படுத்தி விட்றப்பா. ஆனால் உன்னை பற்றி சொல்கிறான் கேளு.
எல்லாமே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி
என்ன மாற்றி மாற்றி சமாச்சாரம் பண்றதே தான் சொல்றீங்களா?
அந்த மார்கழி மாதம் கண்டா தப்படிக்கு நான் ஓடி
என்ன சமாச்சாரம்?
என் குடும்ப மானமே அக்கா அக்கா போகுது ஆயா. என் குடும்ப மானமே பறக்குது காத்துல.
மாதம் கண்டால் தப்படிக்கிற தாசமாக்கின்னு கொக்குப்பி நாம வச்சுக்கிட்டு கரெக்டு மேலே ஒரு வீடு இருந்தாலும் அங்கே போய் ஊதி அவன் பெருச மாட்டாடி தூங்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் தூக்கத்தை கூட கலைச்சிட்டு வந்துடுறான்.
ஆ ஆ
மாரியன் கண்டா பிச்சை எடுக்கிறவன் ஒன்றும் மாய பெரிய கடவுளா?
சுவாமி, அதாவது சங்கூதி இருக்கின்ற பிசாசுகள் எல்லாம் அடித்து நல்லது
ஆ ஆ ஆ
துரத்தி விடுறாரு.
செய்யறதுக்காக அவர் சங்கூதுறாரு.
ஆ
நீங்க கூட ஓகிதமா?
சரி.
நீங்க என்ன ஓகிதமா?
பங்குனி மாசம் பங்குனி மாசம்
ஆ
மண்ணா எடுப்பது ஒரு அண்ணக்காவடி, அண்ணா படுப்பது ஒரு சத்திரச்சாவடி, சத்திரச்சாவடி. அண்ணா இந்த உடுக்க வளங்கள் இந்த உலகில் உண்டா? சுவாமி, அதாவது தை மாசம் பங்குனி மாசம் கண்டுக்கிட்டா உங்க பே பையன் பேரு முருகன் பேரு சொல்லிக்கிட்டு கந்தனுக்கு அரோகரா,
ஆ ஆ ஆ
இந்த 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 வேலில் கட்டிக்கிறது, அந்த பக்கம் ஒரு உரி, இந்த பக்கம் ஒரு உரி.
முருகனுக்கு இந்த பக்கம் ஒரு உரி கட்டிட்டு
ஆ
ஆ
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அரோகரான்னு
அரோகர அரோகர அரோகர.
ஆ
நீங்க உங்களை மாதிரியே அவர் போறாரு.
ஆ
ஆ
பையன் பேரு சொல்லி பிச்சை எடுக்கிறாரு அவரு.
இந்த இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கூட சேர்த்துக்கிறது பாரு, அவங்கெல்லாம் கூட கூட்டிக்கிறது, அவங்கெல்லாம் கூட கூட்டிகிட்டு போகிறது.
ஆ ஆ ஆனால் நாம் இருவரும் பேசிக்கொண்டு இருந்தால் நான் பணியாளுக்கு போகணும்.
ஆ
இன்னும் சத்தம் கேட்குது.
உடனே ஏதோ சத்தம் கேட்குது, நான் உடனே போயிட்டு வரேன்.
ஆ ஆ அப்படி ஆகட்டும்.
பதனமாக இருந்து.